எப்பா இங்கிட்ட ஒன்றும் தேர்ற மாதிரி தெரியல, வாங்க அங்கிட்டாவது போய் ஏதாவது தேறுதான்னு பார்ப்போம். இப்படி தாங்க தமிழக அரசியல்ல இவ்வளவு நாள் ஹிந்தி திணிப்பு பிரச்சனை தான் வந்து போய்கிட்டு இருந்துச்சு. இப்ப இந்த பிரச்சனையை விட இன்னொரு புது பிரச்சனை வந்து வெடிச்சிருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அது என்ன பிரச்சனை அப்படின்னு தான் வந்து பார்க்க போறோம். நேத்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாரு. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்தியாவில மட்டும் delimitation ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணா தமிழகத்துல 8 சீட்ஸ் வந்து லாஸ்ட் ஆயிரும். அதனால இந்த ஒரு விஷயம் சம்பந்தமா நாங்க அனைத்து கட்சி கூட்டம் வந்து நடத்த போறோம். இந்த கூட்டத்துல எல்லா கட்சிகளுமே கலந்துக்கோங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு அழைப்பை வந்து விடுத்திருக்காருங்க. இதை வந்து கேட்டவுடனே தான் எல்லாத்துக்கும் பெரிய ஆச்சரியமா வந்து போயிருச்சு. திடுதிப்புன்னு delimitation ப்ராசஸை பத்தி ஏன் இந்த மாதிரி ஒரு போஸ்ட்டை வந்து போட்டிருக்காரு? இது வரைக்கும் delimitation ப்ராசஸை பத்தி யாராவது பிரதமரோ இல்லை வேற ஏதாவது அமைச்சரோ பேசியிருந்தா பரவாயில்ல. இப்ப சமீபத்துல யாருமே இதை பத்தி பேசலையே. இப்படி இருக்கும்போது ஏன் இவர் இந்த மாதிரி ஒரு போஸ்டை போட்டிருக்காரு அப்படின்னு எல்லாருமே கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப ஏன் எல்லாரும் இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்றாங்கன்னா, delimitation ப்ராசஸை 2026 வரைக்கும் வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு அந்த ஒரு ப்ராசஸை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படியே 2026ல delimitation ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணணும்னா கூட என்ன வந்து பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து எடுக்கணும். ஏன்னா கடைசியா 2011ல தான் வந்து சென்சஸ் வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் 2021ல வந்து எடுக்க வேண்டியது. கொரோனா காலகட்டனால இப்போ வரைக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து எடுக்க முடியல. மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து அதை பேஸ் பண்ணி தாங்க delimitation ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இவ்வளோ ப்ராசஸ் வந்து பெண்டிங்ல இருக்கும்போது இப்போ திடுதிப்புன்னு எப்படி தமிழக முதல்வர் இந்த மாதிரி ஒரு போஸ்ட்டை போட்டார் அப்படின்றதான் எல்லாருக்குமே ஒரு பெரிய கேள்வியாக வந்திருக்கு. ஏன்னா ஆல்ரெடி பிரதமர் மோடி அவர்கள் கூட இந்த delimitation ப்ராசஸை பற்றி என்ன வந்து சொல்லியிருந்தார் அப்படின்னா, நாங்கள் காங்கிரஸ் சொன்ன மாதிரி delimitation ப்ராசஸை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம், அவங்களோட மாடலை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ்க்கு கிட்டத்தட்ட 100 சீட்ஸ் வரைக்கும் லாஸ் ஆகும், அதனால காங்கிரஸோட அந்த மாடலை வந்து நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு பிரதமர் மோடி அவர்கள் இதுக்கு முன்னாடியே வந்து பேசியிருக்காரு. இப்போ இது மட்டும் இல்லாம இந்த ஒரு விஷயத்தை பத்தி இப்போ உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கூட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்கள் delimitation ப்ராசஸ் எல்லாம் இவங்க சொல்ற மாதிரிலாம் நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண மாட்டோம். இப்போ delimitation ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்றதுனா கூட நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, இப்போ 543 தொகுதிகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதை அப்படியே டபுள் ஆக்குறோம் அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு இவ்வளோ நாள் என்ன தொகுதிகள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களோ அது அப்படியே தான் டபுள் ஆகும். என்ன ப்ரொபோர்ஷனேட்ல வந்து இன்க்ரீஸ் பண்றோமோ அப்படியே தான் நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணுவோமே தவிர அதை விட்டுட்டு ஒரு ஸ்டேட்டுக்கு அதிகமாகும் ஒரு ஸ்டேட்டுக்கு கம்மியாகும் நாங்கள் எக்காரணத்துக்கு கொண்டு நாங்கள் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண மாட்டோம். இதை வந்து நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு இது மாதிரி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப இதனாலதான் இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, எப்ப திடுதிப்புன்னு இப்ப தமிழக அரசு இந்த delimitation ப்ராசஸை கையில எடுக்கிறாங்க அப்படின்னா இதுக்கு காரணம் இல்லாமையா இருக்கும், வேற என்ன காரணம்? இப்ப மும்மொழி கல்விக் கொள்கை பிரச்சனைய பெருசாக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா இவங்க தான் இதை பெருசுபடுத்திட்டு இருந்தாங்களே தவிர தமிழக மக்கள் இதை பத்தி கண்டுக்கவே இல்லை. ஏன்னா எப்பயுமே இந்த ஹிந்தி திணிப்பு பிரச்சனை வரும்போது ஒரு சில பேர் வந்து பொங்குவாங்க, இது ஒரு பெரிய பிரச்சனையா வந்து வெடிக்கும். ஆனா இந்த தடவை தமிழக மக்கள் இந்த ஒரு விஷயத்தை பத்தி கிளீனா வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. நீங்க வேணா மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு போங்க, எங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னு தெளிவா தெரியும் அப்படின்னு இந்த ஒரு விஷயத்த அப்படியே கடந்து போயிட்டாங்க. இது மட்டும் இல்லாம இந்த மும்மொழி கல்விக் கொள்கை பிரச்சனையை பெருசாக்கணும்னு நினைச்சு இது வந்து தமிழக அரசுக்கு பெரிய பேக் ஃபயர் ஆயிடுச்சுங்க. ஏன்னா ஒரு சில திமுக நிர்வாகிகள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, டைரக்டா போய் நாங்க ஹிந்தி அழிக்கிறோம் அப்படின்ற பேர்ல ஜங்ஷன்ல வந்து ஹிந்தி பேர் எழுதிருக்கிறது இதெல்லாம் வந்து அழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல வந்து ஹிந்தி பேரை மட்டும் அழிச்சா பரவாயில்ல, ஒரு சில பேரு இங்கிலீஷ்ல எழுதியிருந்த பேரை கூட அழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இதை வச்சே பல பேர் வந்து தமிழக அரசை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்பா ஹிந்தி திணிப்புக்கு எதிராக போராடுவீங்க சரி, அதுக்காண்டி எது ஹிந்தின்னு கூட தெரியாம போராடுறீங்களே அப்படின்னு பல பேர் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனையை அப்படியே விட்டா நமக்கு ரொம்ப பேக் ஃபயர் ஆயிரும். அதனால இந்த பிரச்சனையில இருந்து எப்படியாவது வேற பிரச்சனைக்கு திசை திருப்பணும் தான் இந்த மாதிரி தமிழக அரசு இதை கையில எடுத்திருக்காங்க அப்படின்னு பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல பாஜக தலைவர் annamalai அவர்களும் இதை பத்தி பெருசா வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. அமெரிக்காலலாம் அதிபரோட மென்டல் ஸ்டேட்டை அப்பப்ப வந்து செக் பண்ணுவாங்க, அதே மாதிரி தமிழக முதல்வரோட மென்டல் ஸ்டேட்டஸையும் செக் பண்ணணும். ஏன்னா அவர் எல்லாத்தையும் புரிஞ்சுதான் பேசுறாரா புரியாம பேசுறாரான்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இஷ்டத்துக்கு அவர் பாட்டுக்கு இது மாதிரி பேசிட்டு இருக்காரு. இப்ப delimitation ப்ராசஸை பத்தி பிரதமரோ ஏதாவது அமைச்சரோ பேசுனாங்களா? அப்படி இருக்கும்போது இவர் மட்டும் எப்படி இந்த மாதிரி போஸ்ட் போடலாம் அப்படின்னு பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து பெரிய கேள்வியை வந்து எழுப்பியிருக்காருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.